அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க உழைப்புக்கு மட்டும்தாங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற காமெடி பண்றீங்க, எங்களை பார்த்துருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே அப்படி அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, நான் ஒன்றும் காமெடிக்கெல்லாம் உங்ககிட்ட கேட்கலைங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. மனக்குழப்பம் காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, நீங்க கடந்த பல வருடங்களா சனி பகவானுடைய தாக்கத்தினால நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. அந்த கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். இனி வரக்கூடிய புத்தாண்டு நல்லபடியா அமையணும். திருமணமான கும்பம் ராசிக்காரங்க பல பிரச்சனைகளை தாண்டி வந்துட்டீங்க.
கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல வயிறு தொடர்பான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. சரியான நேரத்துக்கு சாப்பிடாம இருந்ததுனாலையும் உடம்பு மேல அக்கறை இல்லாம இருந்ததுனாலையும் இந்த பிரச்சனை வரலாம். அதனால சரியான நேரத்துக்கு உணவுகளை எடுத்துக்கோங்க. சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. குடும்பத்துக்கு தூணாக இருப்பவர்களே நீங்க தான். நீங்க உங்க உடம்புக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். சரியான உணவுகளை எடுக்கணும். உங்க உடம்ப நீங்க பராமரிச்சாதான் குடும்பத்துல உள்ள அனைவரது ஆரோக்கியத்தையும் நீங்க சிறப்பா பார்த்துக்க முடியும். முதல்ல உங்களை நீங்க கவனிக்கணும். உங்ககிட்ட உள்ள சில குறைபாடுகளை சரி பண்ணிக்கணும். உங்களை நீங்க முதல்ல மாத்திக்கணும். அப்பத்தான் உங்களை சுற்றியுள்ள நபர்களை உங்களால சரியா பார்த்துக்க முடியும். தொழிலே இல்லாம இருந்தவங்களுக்கு வரக்கூடிய 2026இல் தொழில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா வாய்ப்புகள் தானா வராது, நீங்க தான் அதை கண்டறியணும். கும்பம் ராசிக்காரங்களுக்கு தனக்கான பாதை என்ன, தனக்கான பிசினஸ் என்ன, நம்ம எந்த பாதையில பயணிக்கணும்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நிலையா தடுமாறுறாங்க. ஆரம்ப கட்டத்துல ஒரு விஷயம் உங்க கையில கிடைக்கலனா அது உங்களுக்கான பாதை அல்ல. 2026இல் கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து வேலையிலையும் தொழிலையும் கவனத்தை செலுத்தணும். அப்படி செஞ்சா கண்டிப்பா எழும்பி நின்றுவாங்க. அரசு துறையில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கும் அரசியல்வாதிகள், இவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஏற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் வரக்கூடிய இந்த 2026இல் பார்க்கலாம். வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், தொழில் செய்யக்கூடிய நபர்கள், கும்பம் ராசியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் யார் உங்களை கால்வாரி விட்டா, யார் உங்களை பிசினஸ் டெவலப் பண்ண விடாம பண்ணது உங்களுக்கே தெரியும். உங்க வாழ்க்கையில கடந்த சில வருடங்களாக வந்த அனுபவங்களே இனி உங்களுக்கான ஆசானா அமைச்சுக்கோங்க. வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் யோசித்து பேச வேண்டும். கோபம் வேண்டவே வேண்டாம். குடும்ப விஷயத்துல யார் ஒருவர் கும்பம் ராசிக்காரங்க இறங்கி போறாங்களோ, விட்டு கொடுத்து போறாங்களோ அவங்க சூப்பரா இருப்பாங்க. 2026ல அமைதி தான் உங்களுடைய அளவற்ற ஆயுதமா இருக்கணும்னு இந்த 2025 சூப்பரா இருக்கும். இந்த வாழ்க்கை மேடு பள்ளமான வாழ்க்கை தான். யாருக்கும் சூப்பரா இருக்கிறதெல்லாம் கிடையாது. இன்ப துன்பம் கலந்தது தாங்க வாழ்க்கை. எங்க பிரேக் போடணுமோ அங்க பிரேக் போட்டு மெதுவா போய் தான் ஆகணும் வாழ்க்கையில.
எங்க கொஞ்சம் வேகம் எடுக்கணுமோ அங்க வேகத்தை எடுத்து தான் ஆகணும். கும்பம் ராசிக்காரங்கனாகவே இருந்தா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா குடும்பத்துக்கான நபர்களா இருப்பாங்க. அங்க ஏற்பட்ட மாற்றங்கள் தான் இத்தனை வருஷம் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. ராசிநாதன் சனி பகவான் உங்களை ராசிக்கு தனஸ்தானத்தில் வருகிறார். அதனால் வரக்கூடிய இந்த வருடம் நல்ல தொழில் கிடைக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், கண்டிப்பா நம்மளுக்கு வேலை கிடைச்சிரும். 2026ல நான் நல்லா சம்பாதிக்க போறேன்னு நீங்க ஆழமா நம்பணும். நெகட்டிவா பேசாதீங்க. சனி பகவான் தான் உங்களுக்கு ராசிநாதன். நீங்க என்ன நெகட்டிவா பேசுறீங்களோ அது நடக்கும். எவன் ஒருவன் பொறுத்திருந்து அமைதியாயிருந்து தனக்கான நேரம் வரப்ப தனக்கான திறமையை காட்டி அதுவரை பணிவுடன் உள்ளானோ அவன் மிகப்பெரிய நிலையை அடைவான். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையே அவ்வளவு சாதாரணமா நம்ம நினைச்சிற மாதிரி மாற்ற முடியாது. அதற்கான அனைத்து விஷயங்களும் அனைத்து தகவல்களும் ஒரு மனிதனை தேடி வந்து அடையுதுனாவே அவன் அடுத்த கட்டத்துக்கு செல்ல போறான் அப்படின்னு அர்த்தம். நாம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் உங்கள் ஆழ் மனதில் பதியக்கூடிய வார்த்தைகள். உங்க மனசாட்சியினுடைய குரலாகத்தான் இப்போ ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒழிஞ்சிட்டு இருக்கு. இதை யார் ஒருவர் இதற்கான இடத்தை தருகிறார்களோ இது அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கொடுக்கும். 6ஆம் இடத்துல அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் வந்து குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு வருகிறார். 2026ல அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா பல விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். கும்பம் ராசிக்காரங்க இப்படி யாராவது ஒருத்தர் சொல்றாங்கன்னா நெகட்டிவா இந்த மனசுல தேவையில்லாத பயத்தை நீங்க முதல்ல ஒழியுங்க. உங்களுக்கு பயம்தான் பிரச்சனையா இருக்கு. திருமணமாகாதவர்களுக்கு இந்த வருஷம் வரக்கூடிய 2026 ஆரம்பிக்கிறப்பவே திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா அக்டோபர் மாசம் நவம்பர் மாசம் வரைக்குமே டைம் எடுத்து அதுக்கப்புறம் அந்த திருமணம் கைகூடி வரும். ஆனா கண்டிப்பா திருமணம் உறுதியா இந்த ஆண்டு நடந்தே தீருங்க. 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உருவாகி மறையும். அதனால தயவு செஞ்சு சண்டை போடாம ஒற்றுமையா உங்களுடைய வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வீடியோ பார்த்தவங்க அனைவருக்குமே வாழ்த்துக்களுங்க. இனி நீங்க தொட்டதை யாவும் வெற்றியாக அமையும். நல்லது இனி உங்களை தேடி வரும். ஒரு மனிதனா மதியால வென்று விதியை மாற்றுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க.
யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேர போறாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வருவாய் கிடைக்கப் போகுது. மருத்துவ தொழில் புரிவோருக்கு அதிக வருமானம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையிலிருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிரும். அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்கள்ல நாட்டம் செல்லும். மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்க. படிப்புல நாட்டம் கூடும். பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுப்பாங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். உங்களுடைய குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்க போகுது. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. நிலை வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் எல்லாம் நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கல்வியில புதிய மாற்றம் உருவாகும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். வாகனத்தில் இருக்கக்கூடிய பழுதுகள் எல்லாமே சரியாகும். செய்யும் உத்தியோகத்துல உங்களுக்கு இடமாற்றமும் பணி நிரந்தரமும் ஏற்பட போகுது. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. திருமண தடை நீங்கி திருமணம் இனிதே நடக்கப் போகுது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா கரைய போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஐப்பசி மாதம் ரொம்பவும் முக்கியமான மாதமா இருக்குதுங்க. இந்த மாதத்துல நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. யூடியூப்ல நிறைய பேர் ஜாக்பாட் கோடீஸ்வரர்களாக போறீங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஐப்பசி மாதத்துல கிரகநிலை மாற்றங்கள் என்னென்ன பலன்களை தருகிறது போன்ற பதிவுகளை நாம இப்ப பார்க்க போறேங்க. குரு பகவான் கடகம் ராசியில உச்சமாக இருக்கிறாரு. சூரியன் துலாம் வீட்ல இருக்கிறாரு. சுக்கிரன் கன்னி வீட்ல இருக்கிறாரு. 16ஆம் தேதி சுக்கிரன் நீசத்தன்மையை விட்டு தன்னுடைய சொந்த வீடான துலாம் ராசியில ஆட்சி பலன் பெற்று பலமாக அமரப்போறார். இது ஒரு யோகமான நேரமா இருக்க போகுதுங்க.
கும்பம் ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் கடந்த பல வருஷங்களா நிறைய வேதனைகளை அனுபவிச்சிருக்கிறாங்க. சில பேர் உறவுகளை இழந்திருப்பாங்க, வேலையை இழந்திருப்பாங்க, தொழில்கள் எல்லாம் இருக்கும். இனி அது நடக்கக்கூடாது. நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. கும்பம் ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொன்னா அது நடந்துரும். உங்களை சுத்தி சரியில்லாத நபர்கள் இருந்தா அவங்க மேல கோபப்படாதீங்க. நீங்க உங்க பக்கம் சரி பண்ண வேண்டிய விஷயத்தை சரி பண்ணிட்டு நகர்ந்து போயிருங்க. கும்பம் ராசிக்காரங்க யார் மேல அன்பு வைக்க கூடாதோ அவங்க மேல தான் வைக்கிறாங்க அன்ப. யார் யார நம்பக்கூடாதோ அவங்கள தான் நம்புறாங்க. அதனால தான் தடுமாற ஆரம்பிச்சு கவலைப்படுறாங்க. உங்க வாழ்க்கைய பார்த்து பொறாமைப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை மாறிடுச்சு. வாழ்க்கை ஒரு வட்டம் மாதிரி ஏறுமா இறங்கும் தான். உங்க வாழ்க்கை முறையில ஒரு பக்கம் உங்க ஜாதகம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பிரபஞ்சம் இருக்கு. ரெண்டையும் கரெக்டா ஹேண்டில் பண்ணணும். அளவோட உங்க லைஃப்ல எடுத்துக்கணும். வெளி நபர்களிடம் அளவோடு நீங்க நடந்துக்கணும். தேவையில்லாம நிறைய பேச்சுக்கள் பேசியிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கும். இனி நீங்க அமைதியா இருந்து வெற்றியை பார்க்கணும். உங்க லைஃப்ல நடந்த எல்லா நெகட்டிவான விஷயத்தையும் தூக்கி எறிஞ்சிருங்க. சுக்கிரன் சூரியன் சேர்றது ஒரு நல்ல யோகம்தான். இந்த நேரத்தை சரியா நீங்க பயன்படுத்தணும். சின்ன கம்பெனியில வேலை செஞ்சிருந்தாலும் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, கோயிலுக்கு போங்க, கோவிலுக்கு செல்லணும், வழிபாடு செய்யணும். இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நல்ல அதிர்வலைகளை தரும். கிரகங்கள் ரீதியாக வரக்கூடிய பலன்களை பேஸ் பண்ணும்போது மன ரீதியாக எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான் வாழ்க்கையில வந்து சேரும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னா அதை பெருசா எடுத்துக்க வேண்டாம். பிரபஞ்சத்தின் உதவியை நாடுங்க. நல்ல எண்ணங்களை மனசுல ஆழமா பதிய வையுங்க. உங்க வாழ்க்கை துணையிடம் எடுத்துரைக்க வேண்டும். காலத்தின் பதில் ஒவ்வொருத்தருக்கும் கிடைத்தே தீருங்க. பொருளாதார ரீதியா வளர்ச்சி இருக்கும். சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால பிரச்சனைகள் வருமேன்னு நினைக்காதீங்க. நல்லது தான் கொடுக்க போறார் சனி பகவான் உங்க வாழ்க்கைக்கு. நெகட்டிவா பேசாதீங்க. பாசிட்டிவான எண்ணங்கள் கொண்ட நபர்களோட பழகுங்க. என்ன நடக்கணும்னு எழுதி வைங்க. நீங்க தான் உங்க லைஃப்காக எல்லாத்தையுமே யோசிக்கணும். தீபாவளிக்கு பிறகு மிகப்பெரிய நல்ல மாற்றமெல்லாம் உங்க வாழ்க்கையில உண்டாக போகுது. உங்க வாழ்க்கை வெளிச்சமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. நம்ம பதிவை தொடர்ந்து 5 நாள் பாருங்க. உங்க லைஃப்ல நடக்கிற மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. உங்க கண்ணு முன்னாடி பல நல்லது நடக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. காரணம் நீங்க தான். நல்ல நிலைமையை அடைஞ்சிட்டு அப்புறம் நம்ம பதிவே நீங்க பார்க்காம கூட இருந்துக்கோங்க.
தொடர்ந்து உங்க வாழ்க்கையிலே இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்துதாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கிறாரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கிறாரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. இந்த மாதம் கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தைரியமாக தேர்வுகளை எழுதலாங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குதுங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கை கொடுங்க.